எங்களது கோரிக்கை பத்து நாட்களுக்குள் நிறைவேறும் பட்சத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை முன்பு பிச்சை எடுக்கும் போராட்டம் மதுரை மாநகராட்சிகளில் புதிதாக இணைக்கப்பட்ட துப்புரவு பணியாளர் சங்கம் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மதுரை மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்ட பதினோரு கிராம பஞ்சாயத்து துப்புரவு பணியாளருக்கு மொத்தம் ஊழியர்களின் இருநூற்றி நாற்பத்தி நான்கு நபர்கள் மற்றும் பணி பதிவேடு ஆகிய உத்தரவுடன் மதுரை மாநகராட்சி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த பணியாளர்களை பதினைந்து வருடமாக சிறப்பு காலம் வரை ஊதிய பணியாளர்களை அவர்களுக்கு தேவையான அரசாணை இருந்தும் கிராம பஞ்சாயத்து பணி செய்யும் போது ஆறாவது ஊதிய குழு பணபலன் மற்றும் வீடு வாடகைப்படி சீருடை ஓய்வூதியம் வாரிசு வேலை பெற்று வந்தோம். ஆனால் மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பின்பு ஏழாவது ஊதிய குழு பண பலன் மற்றும் எந்த சலுகையும் இதுவரை வழங்கப்படவில்லை. இதனை வழங்க அரசாணைப்படி இந்த ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியம் வழங்க மதுரை மாவட்ட ஆட்சியர் மதுரை மாநகராட்சிக்கு உத்தரவு வழங்கியும் இதுவரை வழங்கப்படவில்லை. ஆகையால் நாங்கள் சிறப்பு காலமுறை ஊதிய பணியாளர்களுக்கு காலமுறை ஊழியர்களாக மாற்றி தருமாறு பதினைந்து வருடமாக மனு கொடுத்து வந்துள்ளோம் என்றும் தெரிவித்தனர். மேலும் எங்களுக்கு இந்த கோரிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இதுகுறித்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மதுரை மாநகராட்சியுடன் புதிதாக இணைக்கப்பட்ட துப்புரவு பணியாளர்கள் சங்கம் சார்பில் அதன் தலைவர் மணிவேல் தலைமையில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து மனு கொடுத்தனர் என்றும் மேலும் அவர் தலைவர் மணிவேல் கூறுகையில், கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மதுரை மாநகராட்சிக்கு மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பலமுறை மனு கொடுத்தோம். இதுவரை நடவடிக்கைகள் இல்லை. எங்களது கோரிக்கை பத்து நாட்களுக்குள் நிறைவேறும் பட்சத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை முன்பு பிச்சை எடுக்கும் போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.